Welcome friends, Vijay தொலைக்காட்சியில் டெலிகாஸ்ட் ஆகி மக்கள் மத்தியில் ரொம்ப பிரபலமாக இருக்கக்கூடிய சீரியல் தான் மகாநதி. அதில் one of the lead role பண்ணிட்டு இருக்கவர் தான் விஜய். இவரை பற்றின ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இவரோட உண்மையான பெயர் சுவாமிநாதன் அனந்தராமன். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சாவது வருஷத்துல ஏப்ரல் மாதம் பன்னெண்டாம் தேதி பிறந்திருக்கிறாரு. இவரோட சொந்த ஊர் தஞ்சாவூர் தான். ஏன்னா இவரோட தாத்தா பாட்டி அப்பா எல்லாருமே தஞ்சாவூர்ல தான் இருந்திருக்கிறாங்க. இவர் படிச்சது கூட தஞ்சாவூர் அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாரு. உங்க அப்பாவுக்கு அதுக்கப்புறமா பெங்களூர்ல வேலை கிடைச்சதுக்கு அப்புறம் இவங்களோட ஃபேமிலி பெங்களூருக்கு ஷிஃப்ட் ஆகிருக்கிறாங்க. இவர் ஒரு இன்ஜினியரிங் கிராஜுவேட். இவர் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறாரு. அதுக்கப்புறமா ஒரு மேனுஃபேக்சரிங் கம்பெனில ஒன் இயரா ஒர்க் பண்ணியிருக்கிறாரு. இவரோட ஃப்ரெண்டு ஒருத்தவங்க தான் இவரை மீடியாவுக்குள்ள போக சொல்லி ரொம்ப மோட்டிவேட் பண்ணியிருக்கிறாங்க. அப்பதான் ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனில இருந்து இவருக்கு ஒரு ஃபோன் கால் வருது. ஆடிஷன் வந்து அட்டன் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. அவர் ஒர்க் பண்ண கம்பெனில கூட நான் எம்பிஏ என்ட்ரன்ஸ் எழுத போறேன் அப்படின்னு பொய் சொல்லிட்டு தான் ஆடிஷனை அட்டன் பண்ணியிருக்கிறாரு. இவரோட ஃபர்ஸ்ட் லுக்கே அங்க இருக்கிற ப்ரொடியூசருக்கு ரொம்ப பிடிச்சி போய் அவரை செலக்ட் பண்ணிட்டாங்க. நீங்க வேற எந்த ப்ராஜெக்ட்லையும் சைன் பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா சீரியல்ல நடிக்கிறதுக்கு கன்ஃபார்ம் ஆனதுக்கு அப்புறமா கூட நான் எம்பிஏ பண்ண போறேன் அப்படின்னு அந்த கம்பெனில பொய் சொல்லிட்டு தான் பேப்பர் போட்டிருக்கிறாரு. இவர் முதன் முதலா கன்னடத்துல மிதுன ராசி அப்படின்ற ஒரு சீரியல்ல தான் நெகட்டிவ் ரோல் பண்ணியிருந்திருக்கிறாரு. சீரியல் மூலமா பெரிய பேரும் புகழும் இவருக்கு கிடைச்சிருக்கு. தமிழ்ல இவர் கமிட்டான முதல் சீரியல் காற்றுக்கு என்ன வேலி. ஏற்கனவே சூர்யான்ற கதாபாத்திரத்துல நடிச்ச ஹீரோவோட ரீப்ளேஸ்மெண்டா தான் இவர் நடிக்க வந்திருக்கிறாரு. இவரோட நடிப்பு திறமையினால சூர்யாவாவே மக்கள் மனதுல வாழ்ந்திருக்கிறாரு. என்னோட அப்பா தான் எனக்கு மிகப்பெரிய ரோல் மாடல், இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு சுவாமிநாதன் சொல்லியிருக்கிறாரு. நான் ஸ்கூல் படிக்கும் போதும் சரி, காலேஜ் படிக்கும் போதும் சரி, இல்லை என்னோட ஆக்டிங் ப்ரொஃபஷனை சூஸ் பண்றப்பையும் சரி, எல்லா நேரத்திலையும் என்னோட அப்பா தான் எனக்கு சப்போர்ட்டிவா இருந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. சுவாமிநாதன் நம்மளோட தளபதி விஜயோட மிகப்பெரிய தீவிர ரசிகன். யாருக்கெல்லாம் இவரை மகாநதி சீரியல்ல விஜய் கதாபாத்திரத்துல ரொம்ப பிடிக்கும்னு கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. கூடிய சீக்கிரமாவே இவர் வெள்ளித்திரையிலையும் ஜொலிக்கிறதுக்கு நம்மளோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. சீரியல் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.